பிரியமானவர்களே, Jesus Calling TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சமீபத்தில் இஸ்லாமிய நண்பர் ஒருவர் ஒரு வீடியோவை அனுப்பியிருந்தார். குரானில் சொல்லப்படும் Yajuj Majuj யுத்தம் சம்பந்தமான அந்த சம்பவமும் பைபிளில் சொல்லப்படும் கோகு மாகோகு யுத்தம் சம்பந்தமான அந்த சம்பவமும் ஒரே சம்பவங்கள் தான் என்று சொல்லி ஒரு பதிவு செய்திருந்தார். இன்றைய நிகழ்ச்சியிலே குரானில் சொல்லப்படும் Yajuj Majuj சம்பவமும் பைபிளில் சொல்லப்படும் கோகு மாகோகு யுத்த சம்பவமும் ஒன்றுதானா, இதில் சொல்லப்படும் இந்த இரண்டு இனங்களும் ஒரே இனங்கள் தானா என்பதை பற்றி இந்த இரண்டு புஸ்தகங்களின் வாயிலாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். குரானை எடுத்து பார்க்கும் பொழுது பதினெட்டாவது அத்தியாயத்திலும் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்திலும் இந்த Yajuj Majuj சம்பவம் விளக்கப்படுகிறது. பதினெட்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி நான்காவது வசனம் முதல் உள்ள வசனங்களை எடுத்து வாசிக்கும் பொழுது, துர்கனைன் என்று சொல்லப்படுகிறதான ஒரு மனிதர் பூமியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே அங்கே ஒரு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கிறது. இந்த மக்கள் கூட்டமானது Yajuj Majuj என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இனம் தங்களை மிகவும் கொடுமைப்படுத்துவதாகவும் பெரிய குழப்பங்களை உண்டாக்குவதாகவும் அவர்களுக்கு நடுவே ஒரு பெரிய தடுப்பு சுவரை அமைத்து எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றும் சொல்லுகிறது. இப்படி ஒரு தடுப்பு சுவரை கட்டுவதாக இருந்தால் உங்களுக்கு தேவையான தொகையை நாங்கள் தருகிறோம் என்றும் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு அவர், எனக்கு அது தேவையில்லை, அல்லாஹ் மிகுந்த கிருபைகளை எனக்கு தந்திருக்கிறான் என்று பதில் சொல்லிய வண்ணமாக சில சாதனங்களை கொண்டு வருமாறு சொல்லுகிறார். அதன்படியாக இரும்பு பாலங்களையும் உருகிய செம்புகளையும் கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. இதை கொண்டு Yajuj Majuj எனப்படுகிற இந்த மர்மமான கூட்டம் வெளியே வராதபடி தடுப்பு சுவர் அமைக்கப்படுகிறது. தற்பொழுது இந்த பெரிய கூட்டம் அந்த தடுப்பு சுவரை இடித்து கொண்டு அல்லது துளைத்து கொண்டு வெளியே வராதபடி உள்ளே அடைக்கப்படுகிறார்கள். கடைசி நாட்களில் அல்லாஹ் இந்த தடுப்பு சுவரை தூளாக்கி விடுவார், இவர்கள் வெளியே வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அத்தியாயம் இருபத்தி ஒன்று எடுத்து வாசிக்கும் பொழுது இந்த தடுப்பு சுவரை இவர்கள் இடித்து கொண்டு இந்த தடுப்பு சுவரிலிருந்து இவர்கள் வெளியேறி மலை மேடுகளிலிருந்து இறங்கி வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் வரும் பொழுது மறுமையின் நாள் நெருங்கிவிட்டது என்று இதுவரை அலட்சியமாக இருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்பதும் சொல்லப்படுகிறது. இவர்கள் அழிந்தார்களா அல்லது அழிக்கப்பட்டார்களா என்பது பற்றி எந்த தெளிவான வசனங்களும் இதற்கு மேல் அதில் இல்லை. ஆனால் இந்த Yajuj Majuj என்று சொல்லக்கூடிய பெருங்கூட்டம் பெரும் அநியாயம் செய்கிற ஒரு கூட்டமாக சித்தரிக்கப்படுகிறது. சரி, இனி இந்த பைபிள் சொல்லக்கூடிய கோகு மாகோகு என்று சொல்லக்கூடிய ஒரு மர்மமான இனக்கூட்டம் அது குரானில் சொல்லப்படுகிற அதே கூட்டம் தானா என்பதனை பற்றி பார்க்க போகிறோம். மாகோகு என்று சொல்லப்படுவது மாகோகு என்று சொல்லப்படுவது ஆதியாகமம் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது.
நோவாவுக்கு மூன்று குமாரர்கள் இருந்தார்கள். அதில் யாபேத் என்கிறவனுடைய பிள்ளைகளாக ஏழு மக்கள் இருந்தார்கள். அதில் ஏழு மக்களில் ஒருவன் தான் இந்த மாகோகு என்று சொல்லப்படுகிறவன். இந்த மாகோகு என்று சொல்லப்படுகிறவனுடைய தலைமுறையினர், அதாவது சந்ததியினர்கள் வாழ்ந்த இடத்தை தான் மாகோகு என்று சொல்லப்படுகிறது. இந்த மாகோகு என்பது ஒரு பெரிய ஜாதிகள் வாழக்கூடிய ஒரு இடம் என்று எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் கோகு யார் என்பதனை பற்றி பார்க்க வேண்டும். இந்த கோகு என்று சொல்லப்படுபவன் இந்த மாகோகு என்று சொல்லப்படுகிறதான நிலப்பரப்பில் வசிக்கக்கூடிய மேசேக் தூபால் என்கிறதான மற்ற ஜாதிகளை விடவும் பெரிய ஜாதியாக விளங்கி அவர்களுக்கு தலைமை அதிகாரியாக, அதாவது தலைமை அதிபதியாக இருக்கிறவன் தான் இந்த கோகு என்று சொல்லப்படுகிறவன். அதில் உள்ள ஒரு பெரிய அதிபதி தான் கோகு என்பவன் என்பதும் தெளிவாக விளங்குகிறது. இந்த அதிகாரத்தை நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது அதில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்களின்படி மாகோகு என்று சொல்லப்படுகிறதான நிலப்பரப்பில் உள்ள கோகு என்பவன் தலைமையில் மிகப்பெரிய ஜாதிகள் இஸ்ரவேலை எதிர்த்து போர் செய்ய இஸ்ரவேலை அழிப்பதற்கு வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலுக்கு எதிராக வரும் நாடுகளையும் எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்கள் தெளிவாக சொல்லுகின்றன. பெர்சியா, எத்தோப்பியா, லிபியா, துருக்கி, ரஷ்யா, கஜகஸ்தான், அர்மேனியா என்பது போன்ற எட்டு நாடுகள் இஸ்ரவேலுக்கு எதிராக கடைசி காலங்களில் வரும் என்று இந்த தீர்க்க தரிசனங்களில் தெளிவாக சொல்லப்படுகிறது. எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், இந்த இஸ்ரவேலுக்கு எதிராக கோகு மாகோகு வரும் காலங்களில் என்னுடைய உக்கிர கோபம் நாசியில் ஏறும் என்று எச்சரிக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது நான்காவது வசனத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது தேவன் அவர்களை அழித்து அவர்களுடைய மாமிசத்தை பறவைகளுக்கும் காட்டு பிராணிகளுக்கும் தின்ன கொடுப்பேன் என்று தெளிவாக சொல்லுகிறார். இந்த சம்பவம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகைக்கு முன்பாக உலகத்தின் இறுதி நாட்களில் நடக்கிற ஒரு யுத்தமாக இருக்கிறது. ஆனால் கோகு மாகோகு யுத்தம் என்று இன்னொரு விஷயத்தையும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஆயிர வருட அரசாட்சிக்கு பிறகு இந்த யுத்தம் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ஏழாவது வசனம் சொல்லுகிறது, சாத்தான் தன் காவலிலிருந்து விடுவிக்கப்படுவான், பூமியின் நான்கு திசைகளிலும் உள்ள கோகு மற்றும் மாகோகு சந்ததிகளை மோசம் போக்கும்படி புறப்பட்டு போவான். இவர்கள் ஒன்று சேர்ந்து வந்து பரிசுத்த நகரத்தையும் பரிசுத்த பாளையத்தையும் சூழ்ந்து கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறக்கப்பட்டு இவர்களை பட்சித்து போடும் என்றும் இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்படுகிற கோகு மாகோகு யுத்தம் என்று சொல்லப்படுகிறதான அந்த யுத்தமும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்படுகிற கோகு மாகோகு யுத்தமும் ஒரே யுத்தமா என்று கேட்டால் இல்லை. ஒரு யுத்தம் உலகத்தின் இறுதி நாட்களில் நடக்கக்கூடிய யுத்தமாகவும் மற்றொரு யுத்தம் இயேசு கிறிஸ்துவின் ஆயிர வருட அரசாட்சிக்கு பிறகு நடக்குகிற ஒரு யுத்தமாகவும் காணப்படுகின்றன. எசேக்கியேலில் சொல்லப்படுகிற அந்த யுத்தமானது கிருபையின் காலத்தின் முடிவில் நடக்குகிற ஒரு யுத்தம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்படுகிற யுத்தம் என்று சொல்வது தேவனுடைய ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு யுத்தம். இந்த யுத்தத்திற்கு பிறகு நியாய தீர்ப்பை அல்லாமல் வேறு எந்த சம்பவமும் இல்லை என்பதனை வேதாகமம் சொல்லுகிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லுவது போல கோகு மாகோகு யுத்தமும் Yajuj Majuj யுத்தமும் இந்த இரண்டு சம்பவங்களும் ஒன்றா என்று கேட்டால் ஒரு சதவீதம் கூட ஒன்று அல்ல. இரண்டும் வேறு வேறு சம்பவங்கள். எந்த பெரிய சுவருக்குள்ளும் கோகு மாகோகு என்ற இனங்களை அடைத்து வைத்திருப்பதாக வேதாகமத்தில் சொல்லப்படவும் இல்லை. அப்படி இந்த காலங்களில் யாரும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கவும் இல்லை என்பதனையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறோம். அதுபோல எந்த தடுப்பு சுவரையும் உடைத்து வெளியே வர வேண்டிய அவசியமும் இல்லை. தெளிவாக இந்த வேதாகமம் சொல்லுகிறது, சாத்தானானவன் புறப்பட்டு போய் உலகத்தின் நாலா பக்கங்களில் உள்ள ஜாதிகளையும் வஞ்சிப்பான் என்று சொல்லப்படுகிறது. பைபிளின் முறைப்படி மாகோகு என்பது ஒரு பெரிய நிலப்பரப்பு, கோகு என்பது அதிலிருந்து எழும்பக்கூடிய ஒரு அதிபதி. குரானை எடுத்து பார்க்கும் பொழுது Yajuj Majuj என்று சொல்லப்படுபவர்கள் துல்கர்னன் என்பவரால் சுவருக்குள் அடைக்கப்பட்டவர்கள். பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது கோகு மாகோகு என்று சொல்லப்படுபவர்கள் நோவாவின் சந்ததிகள். குரானில் இது எந்த இடத்தில் நடக்கிறது என்பதற்கு தெளிவில்லை. ஆனால் பைபிளில் இஸ்ரவேலில் தான் நடக்கிறது, பரிசுத்த நகரத்தில் நடக்கிறது என்று தெளிவாக விளக்கப்படுகிறது. எந்த நேரத்தில் நடக்கும் என்பதனை குரான் கடைசி காலங்களில் நடக்கும் என்பதனையும், பைபிளானது மில்லேனியம் வருடத்திற்கு முன்பும் அதற்கு பின்பும் கோகு மாகோகு யுத்தம் நடக்கும் என்பதனையும் சொல்லுகிறது. இந்த Yajuj Majuj இனத்தவர்கள் உலக மக்களை எதிர்த்து வருவார்கள் என்று குரான் சொல்லுகிறது. ஆனால் இஸ்ரவேலை மையமாக கொண்டு இஸ்ரவேலை எதிர்த்து தான் இந்த கோகு மாகோகு கூட்டம் வரும் என்று வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. தெளிவாக நாம் பார்க்கிறோம், குரானில் சொல்லப்பட்ட அந்த சம்பவமும் வேதாகமத்தில் சொல்லப்பட்ட இந்த கோகு மாகோகு சம்பவமும் ஒரு துளி கூட சம்பந்தம் இல்லாத காரியங்கள். தேவ பிள்ளைகள் தெளிவாக இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்களை நம்புவோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.